நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நலம் விரும்பி ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். ஸ்ரீ காலபைரவரின் கருணையினாலும் அருளாலும் நோய் நொடி இல்லாமல் உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் இன்பம் பொங்கட்டும் என்று ஸ்ரீ காலபைரவரை வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். இன்று நாம் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலை ஆறு ஐம்பத்தி ரெண்டுக்கெல்லாம் செவ்வாய் பகவான் தனது நீச்ச வீடான கடகத்திற்குள் புனர்பூச நாலாம் பாதத்திற்குள் செல்கிறார். கடக ராசியில முப்பது டிகிரியில கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பது நாட்கள் இருக்க போகிறார். அதாவது ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலிருந்து இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரைக்கும் ஐம்பத்தி ஒன்பது நாட்கள் அமரப்போகிறார் செவ்வாய் பகவான். அது நீச்ச வீடு. அதுலயே அவர் மிருத்திகை பாகையில நிக்க போறாரு. ஆயுய மூணாம் பாதத்துல அவர் நீச்சம், அதே அவருக்கு மிருத்திகை பாகையாகவும் வருகிறது. அவ்வாறாக வருவதை விட சம சத்தம பார்வையாக சனியின் ஏழாம் பார்வையில் வக்கர சனியின் பார்வையில் நீச்ச செவ்வாயின் பார்வை இருக்க போகிறது. குருவை குருவை செவ்வாய் பார்க்கிறாரு, ஆனா குரு செவ்வாயை பார்க்கல. அடுத்தது புதன் பகவான் அவரும் என்ன பண்றாருன்னா வக்கரத்துல போறாரு. ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இரவு ரெண்டு முப்பத்தி மூணுக்கு புதன் வக்கரமாகி கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு நாட்கள் அவர் வக்கரகதியில நிக்க போறாரு. ரிஷப ராசியில நிக்க போறாரு. தன் வீட்டுக்கு பன்னெண்டுல நிக்க போறாரு. இன்னொரு வீட்டுக்கு க கன்னிக்கு ஒன்பதாம் இடத்துல நிக்க போறாரு. ஏன்னா மிதுன mithunam உம் கன்னியும் புதனுடைய வீடுகள். அப்ப தன் வீட்டுக்கு நீச்சத்துல வந்து புத்தி காரகன் வந்து வக்கரமாக நிக்கிறது ஒண்ணு, ராகுவோட இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம கவனத்துல வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா கோபத்தை அதிகமாக இருக்கக்கூடியவன் நீச்சமாகி ஆட்சி வக்கரத்தில் இருக்கக்கூடிய சனியின் பார்வையில் ரெண்டு பேரும் நிக்கிறது நல்லது இல்லை. ஒண்ணு கிரகங்கள், ஏன்னா ரெண்டு பேருமே பாவிகள் இங்க. அடுத்தது புதன் பகவான் போய் புத்திகாரகன் வக்கரமானது சிறப்பு இல்லை. அடுத்தது வக்கரமாகி ராகுவோட நிக்கிறது தான் இங்க பெரிய பிரச்சனை. அது ரிஷப ராசியில நிக்கிறாரு, நல ராசியில நிக்கிறாரு. சூரியனும் சனியும் திரிகோணத்துல சந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த வைகாசி மாசமும் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும், கிட்டத்தட்ட ஜூன் பதினாலாம் தேதி வரைக்கும் இந்த சூரிய பகவான் ரிஷபராசியில தான் இருக்க போறாரு. அப்ப அரசுக்கு கொஞ்சம் நெருக்கடிகள் இவையெல்லாம் வருவதற்கான ஒரு காலகட்டமாக இருக்கும். அங்கங்க மக்களுடைய இதெல்லாம் இருக்கும். செவ்வாய் என்கிறது நெருப்பு கிரகம். அத நல்ல ஒரு நெருப்பு கிரகமாக இருக்கிறதுனாலதான் அது இன்னைக்கு காலையில ஆறு ஐம்பத்தி ரெண்டுக்கெல்லாம் புனர்பூசத்துக்குள்ள வந்து நிற்கும் பொழுது மண்டைக்காட்டில் இருக்கக்கூடிய பகவதி அம்மன் கோயில் தீ விபத்து ஏற்பட்டிருக்குது.
ஒரு கோயில் கோபுரமோ இல்லை ஒரு கோயில்லையோ தீ விபத்து ஏற்பட்டது அப்படின்னா அந்த நாட்டுல அண்டை அயலார் நாடுகளோட போர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கும், இல்லாட்டி உள்நாட்டு கலவரங்கள் இருக்கும் அப்படிங்கிறது ஜோதிட பிரசன்னத்தில் சொல்லக்கூடிய ஒரு காரணம். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல கிரகங்களுடைய பார்வை சரியில்லாம இருக்குது. ஏன்னா இந்த கிரகங்களுடைய பார்வை ஒன்றுதான். அதனாலதான் குரு பார்வை வர்றதுனாலதான் குரு பலம் வருது அப்படின்னு நம்ம சொல்றோம். குரு இருக்கிற இடத்துல இல்ல, அவர் பார்க்கிற இடத்த பலப்படுத்துவாரு. சனி இருக்கிற இடத்த சிறப்பா இருப்பாரு, பார்க்கிற இடத்த பாதிப்பை தருவாரு, நல்வழிப்படுத்துவாரு. பாதிப்பு என்னன்னு நல்வழிப்படுத்துவாரு. அப்ப ஒருவருடைய வாழ்க்கையில மிக முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியவர்கள் பாத்தீங்க அப்படின்னா அந்த கிரகங்களுடைய பார்வையில தான் நிறைய முன்னேற்றங்கள் வரும். தசாபுத்திகள் இருந்தாலும் கூட அவர்கள் பார்வை, சேர்க்கை, இது ரெண்டு தான் பெருச பாதிப்பாக கொடுக்கும். செவ்வாய் பகவான் நாலாம் வீட்டுல பார்த்தாருன்னு வச்சுக்கோங்க, வீடு, மனை, நிலம் இவதெல்லாம் அற்புதமான ஒரு வாழ்க்கையை நமக்கு சொந்த வீடு. ஏன்னா நிலத்துக்கு காரகர் செவ்வாய். நிலம் சொந்த வீடு இல்லாதவங்களுக்கெல்லாம் இவர் பார்வை படும்பொழுது, நல்ல நிலையில் படும்பொழுது ஏதோ ஒரு வீடு, ஒரு மனை, ஒரு கா கிரவுண்டாவது வாங்குற மாதிரி ஏற்படுத்தி விட்டுட்டு போயிடுவாரு. ஏழாம் வீட்டை பார்க்கும் பொழுது காதல் திருமணம் நடக்கும். ஏன்னா ஒரு தைரியம் வரும். செவ்வாய் தைரிய காரகன், மனைவி மங்களக்காரகன், மனைவி வழியில சொத்து வரும். திருமணத்திற்கு பின்பு பெண்கள் தொடர்பால் யோகங்கள் வரும், நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. எட்டாம் வீட்டை பார்த்தா சண்டைகள் குறையும், பிரச்சனைகள் தீரும், காதல் மனத்திற்கு தகுந்தவாறு வாழ்க்கை அமையும், விபத்திலிருந்து தப்பிக்கலாம், மனை நிலத்துக்கு அமோக லாபம் உண்டு. இதெல்லாம் செவ்வாய் நல்ல நிலையில் இருந்து அவர் சுபராக இருந்து சுபரோட பார்வையில இருந்து இதெல்லாம் தருவாரு. ஆனா புதன் அப்படி கிடையாது. அவருடைய ஏழாம் பார்வை பட்டா கலைத்துறையில் எதிர்பாராத முன்னேற்றம் ஏற்பட்டு புகழ் மலையே புகழ் ம புகழ் மாலை நம்ம கழுத்துல வந்து ஏறி நிற்கும். ஆரோக்கியம் குறைவின்றி காணப்படும். மாமன் என புதன்கிறத மாமன் உறவு முறை, அந்த நல்ல தொடர்பு, நிறைய லாபங்கள், இதையெல்லாம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பை தரும். ஏன்னா ஆனா புதன் வக்கரமாகி உட்கார்ந்துட்டு இருக்காரு. சனி வந்து சகோதர ஸ்தானத்தை பலப்படுத்தும். ஆனா இங்க வக்கரமான சனி சகோதர காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயை சம சத்தம பார்வையாக பார்க்கிறாரு. சொத்துக்கள் கையை விட்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்பை அது ஏற்படுத்திடும். இந்த சனி செவ்வாய் கடன் வரும். மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது மட்டும் நல்ல கொஞ்சம் பலனை அவர் கொடுப்பாரு, நல்ல நிலையில இருந்தாருன்னா. ஆனா ஏழாம் வீட்டை அவர் பார்க்கும் பொழுது ஆட்சி வக்கரமாக இருந்து நீச்ச செவ்வாயை அவர் ப ஒரு வக்கர கிரகம் நீச்சகத்தை பார்க்கும் பொழுது அது காரிய தாமதம் இருக்கும். அது கலத்திரஸ்தானமாக வரும் பொழுது அதுல கொஞ்சம் பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுக்கும், பிரிவினையை ஏற்படுத்தும். இதே சனி பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது சொந்த தொழில் முன்னேற்றம் இதெல்லாம் கிடைக்கும். அரசு பணியாளர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஆனா இப்ப ஆட்சி வக்கரத்தினால இதெல்லாம் கிடைக்காம போறதுக்கு வாய்ப்புகள் தான் இருக்குது. இவ்வாறாக கிரக நிலைகள் இருக்கும் பொழுது இந்த ஜூன் மாதம் முழுவதும் செவ்வாயுடைய இந்த தன்மையையும் சனி, செவ்வாய் என்பது மாத கிரகம், சுக்கிரன் மாத கிரகம், சூரியன் சூரியன் சுக்கிரன் புதன் செவ்வாய் இவர்கள்லாம் மாத கிரகங்கள். ஆனா செவ்வாய் மட்டும் அதிகப்படியாக ஒன்றரை மாசம் ஒரு ராசியில இருந்துருவாரு. அப்படிதான் இப்ப வந்து கடகத்துல உட்காந்துட்டாரு. நீச்ச வீட்டுல ரொம்ப நாள் உட்காருவது தவறு கிடையாது. ஆனா சம சத்தம பார்வையில தான் இங்க பிரச்சனை. இவ்வாறாக இருக்கும் பொழுது கொஞ்சம் நெருக்கடிகள் வரும். ஆஹ் அதாவது செவ்வாய் கோபமா இருந்தா நியாயமான ஒரு விஷயத்துக்கு கோபப்படும் பொழுது நல்லதை கொடுத்துருவாரு. அதே சமயத்துல நீச்ச செவ்வாய் சனியின் பார்வையில் இருக்கும் பொழுது வரட்டு பிடிவாத கோபம், என்ன ஏதுன்னு தெரியாம ஷடான்னு ஷார்ட் டெம்பர் ஆகிறாங்களே அந்த மாதிரியெல்லாம் ஒரு பதட்டம், கோபம் இவையெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே சமயத்துல புதன் வக்கரமாகி புத்திக்காரகன் வக்கரம் அஸ்தமனம் வேற ஆயிடுறாரு சூரியன் கூட போய் நிற்கும் பொழுது. அவரும் கிட்டத்தட்ட இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தான் அவரு அஸ்தமனத்தை விட்டு வெளியில வர்றாரு. பத்தாத்துக்கு குரு வக்கரமாகி கும்பராசியில இருக்கும் பொழுது பரணி, கேட்டை, அஸ்வினி, பரணி, கேட்டை இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும் குரு பகவான. குரு நல்லவர் தான், ஆனா சில சமயம் அவர் நிக்கிற இடம், அவர் வக்கரமாகி உட்கார்ந்துட்டு இருக்கிறது, இதையெல்லாம் நம்ம கணக்குல பார்த்துக்கணும். சனி பகவான் அவரும் பாத்தீங்கன்னா அவர் உட்கார்ந்திருக்க திருவோண நட்சத்திரத்துக்கு பரணி, ரேவதி மூணு நான்கு பாதங்கள், விசாகம் நாலாம் பாதம் இது பாதிக்கப்படும். இது ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன். எப்ப அப்படின்னா இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலிருந்து பதினொன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும். சரிங்களா? சரி, இவை எல்லாமே உங்களுக்கு பயமுறுத்துறதுக்காகவோ இல்லை நெகட்டிவா இருக்குதோ அப்படிங்கிறதுக்காகவோ இல்லை இதெல்லாம் வந்து இப்படி இருக்குது பொழுதனைக்கு இவங்க நெகட்டிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நிறைய கமெண்ட்ஸு, ஃபோன் காலு. ஏன் அப்படின்னா இப்ப செவ்வாய் போய் வக்கர செவ்வாய் போய் நீச்சமாக உக்காந்து இங்க அவர் இருக்காரு, ராகுவின் பார்வையில வேற வந்து உட்கார்றாரு. அப்ப ராகு செவ்வாய் இருக்கும் பொழுது செவ்வாய் ரத்தக்காரகன், ராகு ரத்த கூட, பத்தாத்துக்கு சூரியன் உட்கார்ந்துருக்கு.
அப்போ வாகன விபத்துகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. சனி ஆட்சி வக்கரத்துல உட்கார்ந்து பார்க்கிறாரு, இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி கிரகங்கள் கோச்சாரத்துல இருக்கும் பொழுது இதுல நிறைய பேருக்கு வந்து தசாபுத்திகள் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு தசாபுத்திகள் இருந்தாலோ இல்ல நல்ல தசாபுத்திகள் இருந்தாலும் அந்த கிரகம் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகளுடைய நட்சத்திர சாரத்துல நின்னுதுன்னா நல்ல பலனை தருவதற்கான வாய்ப்பு இருக்காது. இல்ல அவயோகியாக வந்தாலோ உப அவயோகியாக இருந்து தசா நடத்தினாலோ கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்கும். சோ இவ்வளவு இருக்கு ஜோதிடத்துல. அப்படி இருக்கும் பொழுது இங்க ஏன் சொல்றோம் அப்படின்னா, இந்த காலகட்டங்கள் இப்படி இருக்கும் பொழுது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னு மட்டும் நான் சொல்லிட்டு போறது கிடையாது. ஏன் அப்படின்னா நீங்க பிரச்சனையில தவிக்கணுங்கிறது என்னோட இதே கிடையாது. மக்களுக்கு பிரச்சனையும் கொடுக்குறேன், அதுக்குரிய பரிகாரத்தையும் நான் கொடுக்குறேன், அதுக்குள்ள ஸ்லோகம் எல்லாத்தையும் சொல்லுங்க அப்படின்னு. யாருக்கு நல்ல அதாவது நல்ல அறிவுரைகள் கூட அவங்களுக்கு நல்ல காலம் இருந்தாதான் அது கண்ணுல பட்டு அதை விடாம அவங்க செய்வாங்க. இதுதான் நிசர்த்தன உண்மை. இதுதான் ஏன்னா கிரகத்தின் கீழே தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், சரிங்களா? அதனால இது வந்து ஒவ்வொரு இதுவும் இந்த மாதிரி நெகட்டிவா சொல்லுது அப்படின்னா நீங்க சந்தோஷமா இருக்கிறத சொல்றதுக்கு நாங்க வேண்டாம். ஏன்னா சந்தோஷமா இருக்கிறப்ப அதை நீங்க கேட்கணும்னு கூட இல்லை, அது ஆட்டோமேட்டிக்கா இருக்கும் பொழுது எல்லா கஷ்டத்தையும் மறந்துடுவீங்க. ஆனா கஷ்டம் வரும் பொழுது இந்த காலகட்டங்கள் இப்ப ஐம்பத்தி ஒன்பது நாட்களுக்கு இந்த பன்னெண்டு ராசிகள்ல யார் யார் பத்திரமா இருக்குன்னு தனித்தனியா கொடுக்கும் பொழுது கொடுத்துட்றேன் நான். அதுக்காக மட்டும்தான் இந்த பதிவு. அது முதல்ல பன்னெண்டு ராசிக்காரர்களும் புரிஞ்சுக்கிங்க. எப்பயுமே என்னுடைய பதிவு ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு அதை சொல்லும் பொழுதே கூட எந்த கடவுளை பிடிச்சுக்கணும், பிடிச்சுக்கிட்டா வெளியில வர முடியுங்கிற அந்த பரிகாரம் மந்திரங்கள் இது எல்லாமே வீடியோல வரும், இல்லை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்துகிட்டு இருக்கும். கண்டிப்பா இருக்கும், இல்லாமலாம் இருக்கவே இருக்காது என்னோட வீடியோல. அது முதல்ல புரிஞ்சுக்கிங்க, புரிஞ்சு ஃபாலோ பண்ணுங்க தயவு செய்து. நீங்கள் எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம் எப்பயுமே. ஏன்னா யாரும் கஷ்டப்பட்டுறக்கூடாது. படிச்ச படிப்பு மற்றவங்களுக்கு உபயோகமாக இருந்தாதான் அந்த படிச்ச படிப்புக்கும் மரியாதை. அதனால ஃபாலோ பண்ணுங்க. பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த ஐம்பத்தி ஒன்பது நாட்கள் இந்த செவ்வாய் பகவான் என்ன தரப்போகிறார், இருபத்தி ஒரு நாட்கள் புதன் வக்கரமாகி அவர் என்ன கொடுக்க போறாரு, இதுல அஸ்தமனம் வேற ஆகுறாரு. சனியும் சூரியனும் கிட்டத்தட்ட பதினாலு நாட்கள் அவங்க ரெண்டு பேரும் திரிகோணத்துல சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்கும் போகக்கூடிய காலகட்டத்துல ராகு கூட இருக்காரு. எப்படி நம்ம இருக்கணும், என்ன மாதிரி எல்லாம் இருக்கணும், எப்படி பரிகாரம் செய்யணும், ஏன்னா ஸ்லோகங்கள் எல்லாமே வீடியோல வரும். வரலைனாலும் பன்னெண்டு ராசிக்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அப்டேட் பண்றேன், எழுதி வச்சுக்கிங்க, ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா? பன்னெண்டு ராசியுடைய பலனை பார்ப்போம். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு ஜூன் ஒன்னுல இருந்து முப்பதாம் தேதி வரைக்கும், அதே சமயத்துல வைகாசி பதினெட்டுல இருந்து முப்பத்தி ஒண்ணு, ஆனி ஒன்னிலிருந்து பதினாறு, இந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மூன்று நாட்கள் சந்திராஷ்டம தினம்.
அதே சமயத்துல கடக ராசியில தான் செவ்வாய் நீச்சமாகிறாரு, அங்கதான் வந்து உக்காடுறாரு செவ்வாய் பகவான். அவர் அஞ்சுக்கும் பத்துக்கும் அதிபதி, குழந்தைகள் ஸ்தானாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி வந்து உக்காடுறாரு. அப்படி உட்காரக்கூடிய சூழ்நிலையில் உங்களுக்கு மூணுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி புதன் பதினொன்னுல போய் வக்கரம் அஸ்தமனம் ஆகிறாரு. இதுதான் கிரக நிலைகள். ஏழுல சனி ஆட்சி வக்கரமாகி உங்க ராசியை பார்க்கிறாரு, கண்டக சனியாக, கலத்தர சனியாக. அஷ்டமத்துல குரு, உங்க ராசியில குரு உச்சமானாலும் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு விரயத்தை பார்க்கறதுனால சுப விரயம் வரும். ஆனா அதே காலகட்டத்துல குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாரு, ஏழாம் பார்வையாக நாலாம் ஸ்தானம் சுகஸ்தானத்தை பார்க்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய இடத்துல தாயின் உடல்நிலையில் நல்லது நடக்கும், தாயின் உடல்நிலை சீராக இருக்கும், அதுல பயம் வேண்டாம் நமக்கு. சுகங்கள், வண்டி வாகனம் இவற்றின் குரு பார்த்தாலும் கூட செவ்வாயின் பார்வை அங்க படுறதுனால பிரச்சனைகள் வரும். இந்த ஜோதிட சாஸ்திரத்துல ஒண்ணு உண்டு, செவ்வாய் பகவான் வந்து உங்க ராசியிலேயே உட்காரக்கூடிய காலகட்டத்துல பல தொல்லைகள் உள்ளாக நேரிடும். தகப்பனாருடைய உடல் பாதிக்க அரசாங்கத்தின் கோபத்திற்கு உள்ளாவீர்கள். கை பொருள் இழப்பு ஏற்படும், பண விரயம், தீயினால் ஆயுதத்தினால் ஆபத்து ஏற்படும், கணவன் மனைவி இடையே சச்சரவுகள் ஏற்படும். ஏன்னா சம சத்தம பார்வையாக சனி பகவான் பார்ப்பதனால் வரக்கூடிய தொல்லை. பத்தாத்துக்கு இந்த பதினொன்றில் இருக்கக்கூடிய புதன் பகவானவர் புதிய தொழில் தொடங்க உங்களுக்கு ஆசையை தூண்டி விடுவார். ஏன்னா ராகு கூட இருக்காரு, தனாதிபதியும் சூரியனும் கூட இருக்கிறதுனால அது உங்களுக்கு ஆசையை தூண்டி விடும். இப்போதைக்கு அது சரியான நேரம் கிடையாது. ஏன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய தன லாப லாபாதிபதி இடத்துல போய் புதன் முயற்சி ஸ்தானாதிபதி விரயாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அங்க வக்கரமாகிறாரு, அஸ்தமனமாகிறாரு. அப்ப இந்த ப பசு குதிரை இவையெல்லாம் வைத்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் அந்த விலங்குகளை பத்திரமா பா பாதுகாத்துக்குங்க, சரிங்களா? உங்களுக்கு இப்ப தொழில் தொடங்கக்கூடியதற்காக நான் செய்யறேன் நீ செய்யற அப்படின்னு இப்ப உங்களுக்கு வந்து நாங்க தொழில் செய்யலான்னு எல்லோரும் உங்கள்கிட்ட அப்ரோச் பண்ணுவாங்க. இப்போதைக்கு வேண்டாம், அது ஒரு சரியான ஒரு சமயம் கிடையாது, சரிங்களா? பதவி உயர்வு, இடம் மாற்றம் இதெல்லாம் வரும், சரிங்களா? வந்தா ஏத்துக்குங்க. ஆனா அதுல சில இடையூறுகள் இருக்கும், அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க, ஏத்துக்குங்க. வர்றதை தயவு செய்து ஏத்துக்கொண்டு போங்க. வாழ்க்கையில சில திருப்பங்களும் சில பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள நேரிடும் இந்த மாசம். ஏன்னா குடும்பாதிபதி போய் உக்காந்து விரையாதிபதியோட சேர்ந்து உட்காரும் பொழுது உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இதை ஏற்படுத்திடும். குடும்பத்தினர், உறவினர்கள் உங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுத்து கொண்டு இருப்பார்கள்.
நண்பர்கள் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க இந்த காலகட்டத்துல. ஏன்னா ஏழாம் வீட்டு அதிபதி ஆட்சி வக்கரமாய் இருந்து உங்க வீட்டையே பார்க்கறதுனால சந்திரன் உங்க ஆட்சி வீடு, அந்த சந்திரன் அங்கேயே இருக்கிறாரு. சந்திரனும் சனியும் இருக்கும் பொழுது நிறைய யூகோ பிரச்சனை, நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அஷ்டமஸ்தானத்தை நீச்ச செவ்வாய் பார்ப்பதனால், ஏன்னா நீச்சத்தை நோக்கி போறாரு அவர் இந்த மாதம். எனக்கு கிட்டத்தட்ட அவர் ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் உட்கார போறாரு. புதன் பகவான் இருபத்தி ஓரு நாட்கள் ஐம்பத்தி அஸ்தமனமாகி உட்கார போறாரு. செவ்வாய் ஐம்பத்தி ஒன்பது நாட்கள் உட்கார போறாரு. இவர் இருபத்தி ஒரு நாள் உட்கார போறாரு புதன். இந்த காலகட்டங்கள்ல அரசு துறையில் இருக்கக்கூடியவர்கள் யாரெல்லாம் கடகராசிக்காரர்கள் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் தேவையில்லாத அவப்பெயர் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். சீருடையில் இருக்கக்கூடிய இராணுவம், தீயணைப்பு படைகள், மருத்துவர்கள், செவிலியர்கள், இவ இராணுவத்தில் இருக்கக்கூடியவர்கள், நேவி, செக்யூரிட்டின்னு யாராக இருந்தாலும் யூனிஃபார்ம் போட்டு ஒரு இடத்துல வேலை செஞ்சீங்கன்னா சிறிய அவமானங்களை சந்திக்க நேரிடக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு வந்து சேரும் என்பது திண்ணம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க, சரிங்களா? மன உளைச்சல் ஏற்பட அதிகமான வேலை இருக்கும். செய்யாத தப்புக்கு நீங்க கெட்ட பெயர் வாங்குவதற்கான காலகட்டமாக அது இருக்கும். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் இருபதாம் தேதி அவரு வக்கரத்தை அவரு வக்கரமாகி உட்கார போறாரு. அப்படி உட்காரக்கூடிய காலகட்டங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலனை அவர் தருவதற்கு அங்க கொஞ்சம் குறைச்சிக்குவார். எண்பத்தி ஏழு நாட்கள் உட்கார போறாரு வக்கரத்துல, கொஞ்சம் குறைச்சிக்குவாரு அவரு. அதனால கொஞ்சம் கவனத்துடன் இருக்கக்கூடிய பணத்துக்கு கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்தீர்கள் என்றால் சுப விரயமாக கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துட்டு கையில கடன் வாங்கியிருந்தீங்கன்னா கொடுத்துட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு விரயமாக போய் உங்களுக்கு இருக்கும். ஏன் அப்படின்னா எட்டுல குருவும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியை நல்ல பலனை உங்களுக்கு தருவதற்கு வாய்ப்பு இல்லை. லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு மட்டுமே நல்ல ஒரு பலனை கொடுக்கணும். ஆனா சூரியன் ராகு சேர்ந்து சூரிய கிரகணம் ஏற்படக்கூடிய, அது இந்தியாவுல தெரியாட்டினாலும் கூட சில அந்த கதிர்வீச்சுக்களுடைய சில தாக்கங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதுவும் சந்திரன் மனோகாரகன் உங்க ராசி அதிபதி, அவரோட அவர் சம சத்தமா பார்வையில இருக்கும் பொழுதுதான் சூரிய கிரகணமே ஏற்படும், சரிங்களா? நூத்தி எண்பது டிகிரிக்குள்ளதான் அந்த ஒரு சாரி சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய நிலைப்பாட்டுல தான் இது வரும். அப்படி வரக்கூடிய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரன் ஆனவர் தன்னுடைய உச்ச மூலத்திரிகோண வீட்டுல போய் உக்காந்தாலும் கூட அந்த சந்திர பகவானவர் கொஞ்சம் மன கலக்கத்தை ஏற்படுத்துவார். ஏன்னா அந்த ரா உங்க கடக ராசிக்கு அது பாதகாதிபதி வீட்டுல போய் உக்காந்து இது நடக்குது. அதனால கொஞ்சம் மன சஞ்சலங்கள் இவற்றையெல்லாம் ஏற்படுத்தும். உங்களுடைய ஆசையினால் வரும் துன்பம். ஆசைப்படலாம், பேராசையினால் இப்ப துன்பம் வரப்போகுது. கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்பட்டால் மட்டுமே உங்களுக்கு நல்ல ஒரு பலனை நீங்க எதிர்பார்க்கலாம்.
புதன் பதினொன்னுல நிக்கிறது சிறப்பு, ஆனா வக்ரம் ஆயிட்டாரு, அது சிறப்பு இல்லை. செவ்வாய் பகவான் வந்து நீச்சமாக இருந்து செவ்வாயும் குருவும் ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா குரு மங்கள யோகத்தை கொடுக்கறதுனால மங்களகரமான நிகழ்ச்சிகள், மங்களகரமான செயல்பாடுகள், அதற்கு விரயம், இவையெல்லாம் உங்கள் இல்லத்தில் வரப்போகுது. அப்படி இருந்தாலும் ஒரு பக்கம் விரயம் ஏற்படும், அதனால கொஞ்சம் பார்த்து செலவு செய்யுங்க. அரசியல்வாதிகள் எல்லோருக்கும் இப்ப கொஞ்சம் ஆர்ப்பாட்டத்தை குறைத்து கொண்டு செயல்பட்டீர்கள் என்றால் வெற்றி நிச்சயம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் கவனத்துடன் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா விரயத்துல வந்து சுக்கிரன் உக்காந்துட்டு இருக்காரு. இந்த மாச கடைசியில தான் வந்து சுக்கிரன் கடகத்துல வந்து உட்கார போறாரு. அதனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது சிறப்பு. செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து இருக்கும் பொழுது கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகள் கொஞ்சம் வேகம் எடுக்கும். அதனால கொஞ்சம் கவனத்துடன் செயல்பட்டீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் நல்லது. சரிங்களா? பிள்ளைகளுடைய படிப்பு கொஞ்சம் மந்தமா இருக்கும். ஏன்னா ஏற்கனவே கேது வந்து உக்காந்துட்டு இருக்காரு, திரிகோணத்துல வேற சந்திரன் கேது. பிள்ளைகளுடைய மனசு வந்து நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ளும். அதனால குழந்தைகளை தட்டி கொடுத்து அன்பாக உபசரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். அதை கவனத்துல வச்சு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு பிள்ளைங்களுக்கு மேல கொஞ்சம் கவனம் வச்சுக்கிங்க. செவ்வாய் வந்து ரத்த காரகன், பதினொன்னுல இருக்கக்கூடிய ராகு இவர்களுடைய சந்திப்பு, சனி ராகு சந்திப்பு, பத்தாவதுக்கு சூரியன் ராகு சந்திப்பு. உங்க ராசி அதிபதி போய் கோச்சாரத்துல பத்தாம் தேதி சூரியனோட இருந்து சூரிய கிரகணம். கொஞ்சம் பாதிப்பு நமக்கு இல்லாட்டினாலும் கிரகணம் தெரியாட்டினாலும் நவகிரகத்துக்கு கீழே நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். அப்ப கொஞ்சம் வெளியில போகாம வாகனத்துல செல்லாம பத்தாம் தேதி இருக்கிறது ரொம்ப சிறப்பு கடகராசியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா உங்க ராசி அதிபதி தான் அங்க ராகுவோடையும் சூரியனோடையும் போய் உக்கார போறாரு. புதன் புத்திக்காரகன், அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுய புத்தி வந்து நீச்சமாகி உங்க ராசியில உட்கார்ந்து இருக்குது. சுயமா நீங்க எடுக்கக்கூடிய முடிவினால் உங்களுக்கு விரயம் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதனால கலந்து ஆலோசிச்சு வெல்விஷரா இருக்கக்கூடியவர்கள் கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு செய்யறது ரொம்ப சிறப்பு. தந்தையின் உடலில் சில பிரச்சனைகள் வரும். பெண்களால் சில அவமானங்களை சந்திக்க நேரிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் டிஸ்டன்ஸோட பழகிக்கிறது நல்லது. சரிங்களா? இந்த மாதம் முழுவதும் நீங்க பௌர்ணமி பௌர்ணமி அன்று சந்திர பகவான் வழிபாட்டை மேற்கொள்றது ரொம்ப சிறப்பு. அம்பாள் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. அலங்கரிக்கப்பட்ட அம்பாளை பௌர்ணமி அன்று நீங்க முழு நிலவன்று அம்பாளை பார்த்துட்டு உடனே நீங்க நிலவை பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து தோஷமும் விலகும்.
சரிங்களா? இது ஒண்ணு. ரெண்டாவது சங்கடகர சதுர்த்தி. சந்திர பகவானுக்கு விமோச்சனம் கொடுத்த நாள் இந்த சங்கடகர சதுர்த்தி திதி. அந்த திதி அன்று நம்ம திதி அன்று முழு முதற் கடவுள் விநாயக பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நமக்குள் ஏற்படக்கூடிய அனைத்து தீமைகளும் நம்மை விட்டு விலகும். அதனால அன்று போய் நீங்க விநாயக பெருமானை வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. இதை ரெண்டையும் மேற்கொள்ளுங்க. இந்த மாதம் முழுவதும் பாத்தீங்க அப்படின்னா எள்ளு அதிகமாக, எள்ளு துவையலோ எள்ளு சாதம் இல்லை எள்ளு உருண்டை, சுகர் சேர்த்துக்க வேண்டாம். சுகர் இல்லாம எள்ளை எப்படியெல்லாம் சாப்பிட முடியுமோ எள்ளை உடம்புல அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா உஷ்ணம் அதிகமாகும் செவ்வாய் வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால. துவரம் பருப்போட சேர்ந்த கதம்ப சாதம், சாம்பார் சாதம் அதை கொஞ்சம் உணவில் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் கொஞ்சம் உங்களுக்கு நல்லா இருக்கும் இந்த உடல்களை. ஏலக்காய பால்ல மஞ்சத்தூள் போட்டு, பால் வந்து சந்திரனுடைய காரகத்துவம், மனசுக்கு இதமாக இருக்கக்கூடிய, மனதில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களுக்கெல்லாம் ஒரு வடிவு கால வடிவு காலமாக இருக்கக்கூடியது ஏலக்காய். அதனால ஏலக்காயை பொடிஞ்சு பால்லையும் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு ரெகுலரா இந்த மாதம் முழுவதும் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா மன சஞ்சல மன விரக்தி இல்லாமல் இருக்கும் என்பது உறுதி. இதை செஞ்சு பாருங்க, சரிங்களா? நீங்கள் எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களது நோக்கம். அடுத்தது சிம்ம ராசியில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.